Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsored by buymote, buymote online app shopping, buymote e-commerce private limited. My சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. யூடியூப் சம்பிரதாயம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது, குழந்தையாக இருக்கும்போது பாசம் என்கிற முதலீட்டை செய்ய மறந்த அப்பா அம்மாக்கள் குழந்தை வளர்ந்த பிறகு பாசத்தை எதிர்பார்ப்பது எப்படி? இன்றைய காலகட்டத்தில் ஒரு குழந்தை உருவாவதிலிருந்து பிறக்கும் வரை அந்த குழந்தையை பெற்றெடுக்கும் தாய் மீது பாசம் கிடையாது. குழந்தை பிறந்ததும் அந்த குழந்தையை வந்து பார்க்க வேண்டும் என்கிற பாசம் கிடையாது. அந்த குழந்தை வளர்ந்ததும் முதல் பிறந்த நாளுக்கு கூட வர முடியாத பாசம் கிடையாது. எந்த நேரமும் வேலை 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 என்கிற போதையில் அம்மாக்களும் அப்பாக்களும் இன்றைய காலகட்டத்தில் வாழ்ந்து வருகிறார்கள். இப்படித்தான் பரத் என்பவர் வேலை தேடி சர்க்கஸில் சேர்கிறார். சர்க்கஸில் ஒற்றை சக்கரம் வண்டி ஓட்டுவதில் மிக பிரம்மாண்டமானவர். நல்ல உடற்கட்டு உடையவர். அனைவரும் இவருக்கு அதிகமான ஃபேன். கைத்தட்டலுக்கு போதையாகி வீட்டிற்கே வருவது கிடையாது. இவர் சர்க்கஸ் மக்கள் கைத்தட்டு விரும்பலையே வாழ்ந்துவிட்டார். இவருக்கு ஒரு பெண் குழந்தை. இவர் சில காலம் பொறுத்து பணம் சேர்ந்ததும் குழந்தையை பார்க்க வருகிறார். குழந்தையுடனே இருக்கிறார். கையில் இருந்த பணம் கரைகிறது. மீண்டும் சர்க்கஸை நோக்கி இரவு நேரத்தில் சொல்லாமல் கொள்ளாமல் சர்க்கஸுக்கு சென்று விடுகிறார். அங்கு இவர் மீது அதிகமான புகழ். இவருக்கு கைத்தட்டல் பைத்தியம் இவர். அதனால் மனைவியை மறந்தார், குழந்தையை மறந்தார். எந்த நேரமும் மக்களை மகிழ்விப்பது மட்டுமே வேலையாய் செய்து கொண்டு இருந்தார். ஒரு கா ஒரு ஒரு குடும்பம் சர்க்கஸ் பார்க்க வருகிறது. அப்பொழுது அந்த குடும்பத் தலைவர் இவரை எங்கள் வீட்டுக்கு நீங்கள் விருந்துக்கு வாருங்கள் என்று அழைக்கிறார். மறுநாள் இவர் நன்றாக ட்ரெஸ் பண்ணி அவர் வீட்டுக்கு விருந்துக்கு செல்கிறார். அவர் குழந்தையுடன் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கொள்ள அந்த குழந்தை ஆசைப்படுகிறது. இந்த குழந்தை நேற்று உங்கள் சர்க்கஸ் பார்த்ததிலிருந்து உங்களை பார்க்க வேண்டும், ஃபோட்டோ எடுக்க வேண்டும் என்று அடம்பிடித்தது. அந்த குழந்தையின் ஆசையை நான் இப்பொழுது நிறைவேற்றியுள்ளேன். எனவே இந்த உங்களுக்கு ஆயிரம் ரூபாயும் கொடுத்து அனுப்பி வைக்கிறார். அப்பொழுது தன் குழந்தை மனைவி ஞாபகம் வருகிறது பரத்துக்கு.
இந்த பாரத் சர்க்கஸில் பரத் இல்லாமல் இன்னைக்கு மக்களே வரமாட்டார்கள். அந்த அளவுக்கு கூட்டம் நிரம்பி வழிகிறது. ஆனால் இவருக்கு தன் குழந்தை மனைவி மீது இப்பொழுதுதான் பரிகாசம் வருகிறது. குழந்தையை தேடி செல்கிறார். மனைவி இருந்த வீட்டில் இல்லை, புதிய வீட்டில் இருக்கிறார். ஏன் இங்கே வந்தாய் என்று கேட்கிறார். இவருக்கு ஒன்றும் புரியவில்லை. குழந்தையும் நீங்கள் இங்கே ஏன் வந்தீர்கள், நீங்கள் செல்லலாம் என்று சொல்கிறது. இன்று இப்படிதான் பலர் வாழ்கிறார்கள். குழந்தையாய் இருக்கும்போது பாசத்தை காட்டத் தவறியவர்கள் வளர்ந்த பிறகு பாசத்தை எதிர்பார்ப்பது எப்படி? குழந்தை எப்படி பாசத்தை காட்டும்? நீங்கள் புலம்புவதில் எந்த பயனும் இல்லை. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.